இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதுல வந்து எப்படி இதை கால்குலேட் பண்றாங்க, அவங்க எப்படி வருஷங்களை கால்குலேட் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு விளக்கம் இருக்கிறது. அதாவது சகாப்தம் முன்னூற்று ஐம்பது, கிபி முன்னூற்று ஐம்பது என்பது ஒரு வட்டம் வைத்தெண்ணும் விதி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த முறை முழுக்க முழுக்க எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் மற்றும் சந்திரன் இரண்டுக்கும் நடுவில் ஒரு அறுபது வருடத்துக்கு நடுவில் இடைப்பட்ட ஒரு ஒரு வட்டம் வைத்து எண்ணுகின்ற ஒரு விதி இருக்கிறது. அதாவது தமிழ் வருடங்கள் அறுபது வருடங்கள் என்பதை வைத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள் வரும்போது சூரியன் மற்றும் சந்திரன் ரெண்டோட ஆக்சிஸின் அடிப்படையில் அறுபது வருடங்களை கொண்டு கணக்கிடப்படுகின்ற ஒரு முறையாக இந்த வாக்கியம் என்பது இருக்கிறது. இந்த வாக்கியத்தின் பின்னே உங்களுக்கு ஆதார நட்சத்திரம் போன்ற விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இரண்டு கிரகங்களின் சாய்ந்த அல்லது சுழல்கின்ற அச்சின் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்ற ஒரு கணித முறையானது வாக்கிய கரணமாகும், வாக்கிய பஞ்சாங்க முறையாகும். இதுல வந்து அவங்க பல்வேறு விஷயங்களை காட்டுறாங்க. இப்போ இருபத்தைந்தாவது வட்டம், இருபத்தாறாவது வட்டம்னா ஒரு வட்டத்துக்கு வந்து அறுபது வருஷம். அப்ப வந்து இந்த வருஷம் எப்ப வந்து சேரும்? இப்போ ஆயிரத்தி எண்ணூற்று எண்பது சகாப்த வருஷம், கலியப்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த கேலண்டர் படி என்ன, ஹிஜ்ரி கேலண்டர் படி என்ன, இது சகாப்த கேலண்டர் படி என்ன, அப்போ வந்து அந்த வருஷம் எப்ப இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இதுல நிறைய உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த இருபத்தாறாவது சர்க்கிள் முடியறது வந்து எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கில வருடப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்த இருபத்தி ஆறாவது சர்க்கிள் முடியுது. இந்த புத்தகம் எழுதப்படும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, இதுல இருந்து பார்க்கும்போது இருபத்தாறாவது சர்க்கிள் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இப்போ கரண்ட்ல இருக்கிறது வந்து இருபத்தி ஏழு சர்க்கிள் முடியுது உங்களுக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கரண்ட்ல நம்ம இப்போ இருக்கிறோம். இந்த சர்க்கிள் ஆரம்பிக்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருபத்தி ஏழாவது சர்க்கிள் என்பது நடப்பில் இருக்கிறது. இந்த சர்க்கிளுக்கு உரிய, அதாவது நான் போன வருஷ கேலண்டர் தான் என்கிட்ட கிடைச்சிது. இப்போ அந்த சர்க்கிளுக்குரிய டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்குறேன்.